உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான மனிதர்களை பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரியான கேரக்டர்களையும் உங்கள் வாழ்க்கையில் கடந்து போக வேண்டியது இருக்கும்.
எப்ப வரீங்க? எப்ப வரீங்க?
நீ கிளம்பு, நான் பின்னாடி வந்து சேர்ந்துடுறேன்.
எப்ப வரீங்க?
இது புரியலன்னா உனக்கு எதுவுமே புரியாது. I say you get out.
இவங்க வந்து இவங்களோட வார்த்தைகள் மூலமாக, இவங்களோட பேச்சு மூலமாக வந்து நம்ம மனதுக்குள்ள ஒரு நெகட்டிவ் உணர்வை ஏற்படுத்திட்டு போயிடுவாங்க. நம்மளை சுற்றி இருக்கிற மனிதர்கள் நமக்குள்ள எந்த அளவுக்கு வந்து ஒரு நெகட்டிவ் உணர்வை ஏற்படுத்தி அவங்க விருப்பத்துக்கு ஏற்ப நம்மளை வந்து செயல் செய்ய வைக்க முடியும் அப்படிங்கிறத இந்த பாகுபலி படத்தில் வர்ற உதாரணத்தை மூலமாக நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த சீனை பார்த்துட்டு வாங்க.
உயிரோடு இருக்கும் வரை அவன் எங்கிருந்தாலும் அரசன்தான்.
அதாவது நாசர் வந்து, அதாவது பிங்களத்தேவன், பாகுபலி உயிரோடு இருக்கிற வரை அவன் எங்கிருந்தாலும் அரசன் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டைலாக் சொல்கிறார். ஏற்கனவே பகை உணர்வோடு இருக்கிற பல்வாள் தேவன் மனசில் பாகுபலியை வந்து அழிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை இந்த டைலாக்கின் மூலிமா விதைக்கிறாரு. இதே ஒரு எண்ணத்தை சிவகாமி தேவிகிட்ட டைரக்டாக வந்து சொன்னால் கண்டிப்பாக அந்த அம்மா ஏற்றுக்காது. ஏன் அப்படின்னா பாகுபலி மேலே அந்த அளவுக்கு பகைமை அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்து சிவகாமி தேவி அந்த அம்மாவுக்கு இல்லை. அதுக்காக என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு ட்ராமா மாதிரி ஒன்று கிரியேட் பண்ணுறாரு. தன்னோட பையன் பல்வாள் தேவனை வந்து பாகுபலியோட ஆள் வந்து கொலை பண்ணுற வர மாதிரியும், அவரை வந்து தடுத்து இவன் கொலை பண்ணிடுற மாதிரியும், தன்னோட பையன் அதாவது பல்வாள் தேவன் ரத்தம் சொட்ட சொட்ட உட்காந்துக்கிற மாதிரி ஒரு ட்ராமா பண்ணுறாரு. ஸோ இந்த சூழ்நிலையெல்லாம் பார்க்க போகும்போது ரம்யா கிருஷ்ணன் நேராக, அதாவது இல்லை பிங்களத்தேவன் வழியாவோ அல்லது பல்வாள் தேவன் வழியாவோ அவங்க தெரிஞ்சுக்கல, நேரடியாகவே வந்து அவங்க பார்க்குறாங்க இந்த சூழ்நிலை நடக்குது. பாகுபலியோட ஆள் வந்து பல்வாள் தேவனை கொலை முயற்சி பண்ண சூழ்நிலை வந்து நடக்குது. இந்த சூழ்நிலையெல்லாம் ட்ராமா பண்ணி காட்டினவர் பின்னாடி இருந்தவர் பிங்களத்தேவன். இந்த மாதிரி சூழ்நிலையை வந்து ஏற்படுத்துகிறார். சூழ்நிலையை ஏற்படுத்தினோடனே பாகுபலியை வந்து கொல்லணும் அப்படின்ற முடிவுக்கு போகுது. இத்தனைக்கு வந்து தூக்கி வளர்த்த ஒரு பையன். இதை யாரை வச்சு முடிக்கிறாங்க அப்படின்னா கட்டப்பா வச்சு முடிக்கிறாங்க. கட்டப்பா தான் பாகுபலியை தூக்கி வளர்த்தவர். ஆனால் அவர் எப்படி வந்து கொலை பண்ணுவார்? அவரோட மூதாதையர்கள் வந்து அரசருக்கு அடிமையாக இருப்பேன்னு சத்தியம் பண்ணியிருக்காங்க. அதை பயன்படுத்தி அரசன் மூலயமா வந்து ஆணையிட வைக்கிறாங்க. கட்டப்பா தனக்கு வந்து இது சுத்தமாக தப்பு அப்படின்னு தெரிஞ்சிருந்தா கூட அதை நிறைவேற்றி முடிக்கிறாரு. அதாவது கட்டப்பா, சிவகாமி தேவி, பல்வாள் தேவன் இவங்களோட மனசையெல்லாம் ஒரு உணர்ச்சி வசமான ஒரு சூழ்நிலைக்குள்ள தள்ளிட்டு தன்னோட தேவையை நிறைவேற்றுகிறாரு பிங்களத்தேவன். கிட்டத்தட்ட ஒரு சகுனி மாதிரி நடந்துக்கிறார். அப்புறம் பாகுபலி ஏன் வந்து அந்த அரண்மனை விட்டு போறாரு அப்படின்னா, தன்னை வளர்த்த அம்மா ராஜமாதா அவங்களே வந்து வெளியே போங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அதாவது இங்கே சுற்றியும் அநியாயம் நடக்குது அப்படின்னு தெரியும் போது அவர் துணிச்சலாக வந்து எதிர்த்து நின்றுக்கணும். அது ஏன் நிற்கல அப்படின்னா அம்மா சென்டிமெண்ட்.
வீழும் சூரியனே தர்மம் தோற்காதே.
வருகிறேன்.
அவர் அந்த அம்மா சென்டிமெண்ட்டில் பிடிச்சிக்கிட்டு இருந்தார். இது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு உணர்வுகளை பிடிச்சிட்டு இருக்கிறதுனால அவங்களால சரியான முடிவு எடுக்க முடியறதில்ல. எல்லா முடிவுகளுமே தப்பாக போயிடுது. யாரோட எண்ணம் வந்து நிறைவேறுது அப்படின்னு பார்த்தா பிங்களத்தேவனோட எண்ணம் நிறைவேறுது. இதுலேருந்து நம்ம ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, அடுத்தவங்க தங்களோட பேச்சு மூலயமா நம்மளோட மனநிலையை ஒரு நெகட்டிவ் உணர்வில் கொண்டு போக முடியும். அந்த உணர்வுலேருந்து அவங்களுக்கு விருப்பமான முடிவுகளை நம்மளே தானாக எடுக்க வைக்க முடியும்.
நான் மறுத்ததற்கு தண்டனையாக என் தலையை வெட்டி விடுங்கள்.
நீ கொல்லப் போகிறாயா? நான் கொன்று முடிக்கவா?
வேண்டாம் தாயே, அந்த பாவம் உங்கள் கைகளில் சேரக்கூடாது. நானே கொல்கிறேன், நானே கொல்கிறேன்.
இதை தான் வந்து மேனிப்புலேஷன் பண்ணுறவங்க எல்லாமே யூஸ் பண்ணுவாங்க. கோபம், பயம், எரிச்சல் இந்த மாதிரியான உணர்வுகள் மட்டும் இல்லாமல் நெகட்டிவ் உணர்வுகள் அப்படிங்கிறது மனக்கசப்பு, விரக்தி, நம்பிக்கையின்மை, பாதுகாப்பின்மை, நடுக்கம், ஆதங்கம், குற்ற உணர்வு, வேதனை, துக்கம் இப்படின்னு நிறைய உணர்வுகள் இருக்குது. நம்மளோட பெரும்பாலான நாட்களை இந்த மாதிரியான ஏதாவது ஒரு உணர்வில் தான் வந்து கழிச்சுக்கிட்டு இருக்கிறோம். எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டு பார்த்தா கூட இந்த மாதிரியான உணர்வுகள் இருக்கிறது சரியானதில்லை. இப்போ நல்ல உணர்வுகள் வந்து நமக்கு நீடிக்குதா அப்படின்னு கேட்டால், நல்ல உணர்வு, சந்தோஷம், நிம்மதி இதெல்லாம் கொஞ்ச நேரம் வந்துச்சுன்னா கொஞ்ச நேரத்துக்கு நம்மக்கிட்ட அது இருக்குது. ஆனால் வந்து அது நம்மக்கிட்ட நிரந்தரமாக தங்குறதில்லை. அது தானாக கொஞ்ச நேரத்துலேயே போயிடுது. கவலை, துக்கம், பயம் இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா ரொம்ப நேரத்துக்கு, ரொம்ப நாட்களுக்கு கூட நீடிக்குது. இது ஏன் அப்படின்னா இது தானாக நீடிக்கிறது இல்லை. எல்லா எண்ணங்களும் சரி உணர்வுகளும் சரி வந்துச்சுன்னா அது பாட்டுக்கு போயிடும். ஆனால் வந்து அதை தொடர்ந்து வந்து நம்ம தான் மனசில் பிடிச்சி வச்சிட்ருக்கோம். எப்படி அப்படின்னு கேட்டால் இந்த உதாரணத்தை பாருங்கள். பந்து கீழே வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் பந்து கீழே விடாமல் நாய் தான் தட்டிகிட்டு இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு வந்த உணர்வுகள் தானாக வந்து போயிடும். ஆனால் அதை போக விடாமல் நம்ம தான் வந்து அந்த உணர்வுகளை தக்க வச்சிட்ருக்கோம். எப்படி அப்படின்னா நம்ம திங்க் பண்ணுறது மூலிமா. ஒரு தடவை அந்த உணர்வுகளில் மனம் போயிடுச்சு அப்படின்னா அதை பற்றியே வந்து திங்க் பண்ணுறது, அதனோட சிந்தனையை பற்றியே திங்க் பண்ணி மூழ்கிட்டு இருக்கிறது. இதுக்கு என்ன முடிவு அப்படின்னா திங்க் பண்ணுறதை நிறுத்தினா போதும், அந்த உணர்வுலேருந்து நம்ம வெளிவர முடியும். சரி, அந்த உணர்வுக்கு ஏதாவது தீர்வு செயல் இருந்ததுன்னா உடனடியாக அதுக்கான செயலை செய்ய தொடங்கணும்னா போதும், இந்த உணர்வுலேருந்து நம்ம வெளியே வந்துடலாம். ஒரு உதாரணமாக பார்ப்போம். இப்போ ஒருத்தர் வந்து ஐடியில் வேலை செஞ்சிட்ருக்காரு. நிறைய வந்து வேலை இழப்புகள் வருது. தனக்கும் வந்து வேலை போயிடுமோ அப்படின்னு பயப்படுறாரு. இப்போ இந்த பயம் வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இதை வேலையை தக்க வச்சுக்கிறதுக்கு உண்டான என்ன செயல்களெல்லாம் செய்யணுமோ அதுக்குண்டான செயல்கள் செய்யணும், நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் அந்த பயம் மட்டும் போகவே இல்லை. அப்போ போகலை அப்படின்னா என்ன மாதிரியா திங்க் பண்ணலாம் அப்படின்னா, இந்த வேலை விஷயத்தில் என்ன நடந்தால் நான் மகிழ்ச்சியாக இருப்பனோ, அதுக்குண்டான சூழ்நிலையை இயற்கை, கடவுள், டோட்டல் மைண்ட் உருவாக்கி கொடுத்து கொண்டிருக்கின்றது அப்படின்னு திங்க் பண்ணலாம். எப்பப்பெல்லாம் இந்த நெகட்டிவான உணர்வுகளில் மாட்டிக்கிறீங்களோ இந்த மாதிரி திங்க் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட மனசு வந்து உடனே அந்த ஸ்டேட்ல இருந்து வெளியே வர்றதை நீங்களே உணரலாம். ஆனால் வந்து அக்செப்டன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இங்கே ரொம்பவே முக்கியம்.
இந்த கடவுள், பிரபஞ்சம், இயற்கை அப்படிங்கிறதெல்லாம் உங்கள் மனசு எந்த சக்தியை ரொம்ப பெரிய சக்தியாக நினைக்குதோ அதை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஏன்னா அந்த உலகத்தையே இயக்கிற ஒரு சக்தி வந்து உங்களோட சூழ்நிலைக்கு உங்களோட நலனுக்காக ஒரு உதவியை புரிஞ்சிட்ருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் மனசு தானாக நெகட்டிவ் உணர்வுகளிலிருந்து வெளிவரும்.
இப்போ இந்த மாதிரியான ஆட்கள் வந்து தொடர்ந்து உங்கள் மனநிலையை மாற்றிட்டு இருக்கும்போது நீங்கள் எப்படி இவங்ககிட்ட இருந்தெல்லாம் தப்பிக்கலாம் அப்படின்னா, உங்கள் செயலில் தெளிவாக இருங்க, உங்கள் முடிவில் தெளிவாக இருங்க. உங்களோட அவங்க என்ன மாதிரியான உணர்வுகளை ஏற்படுத்தினா கூட அந்த உணர்வில் வந்து உடனே முடிவெடுக்காமல் அந்த உணர்வுலேருந்து வெளியே வந்துட்டு டைம் எடுத்து யோசித்து எதாக இருந்தாலும் முடிவு பண்ணுங்க. இந்த பாகுபலி, ராஜமாதா, பல்வாள், கட்டப்பா இவங்கெல்லாம் வந்து பெரிய பெரிய வீரர்கள் இருந்தாலும் இவங்களையெல்லாம் பயன்படுத்தி தனக்கு என்ன வேணுமோ அதை சாதிச்சுக்கிட்டாரு. யாரு? பிங்களத்தேவன். இந்த பிங்களத்தேவனுக்கு என்னமோ தெரிஞ்சிருக்கு. என்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்னா, கட்டப்பா, ராஜமாதா, பல்வாள் தேவன் இவங்களையெல்லாம் கட்டுப்படுத்துறது, அதாவது வழி நடத்துறது எல்லாமே அவங்கவுங்களோட மனம். அந்த மனம் எப்படி செயல்படுது அப்படிங்கிற ஒரு விஷயம் பிங்களத்தேவனுக்கு புரிஞ்சிருக்கு. அதை பயன்படுத்தி இவரோட எண்ணத்தை அவரோட வார்த்தைகள் மூலமாகவும் அவரோட போட்ட டிராமா மூலமாகவும் நிறைவேற்றிக்கிறார். இது கதை. இப்போ உண்மையிலேயே பிங்களத்தேவன் மாதிரி யார் இருக்கா அப்படின்னு பார்த்தா, அரசியல்வாதிகள், பல வணிக நிறுவனங்கள் தம் பொருளை விற்க இந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு டிராமா போட்டு பொருளை விற்பாங்க. பல உணர்வுகளை எல்லாம் ஏற்படுத்தி பொருளை விற்கிறாங்க. அதே மாதிரி அரசியல் நிகழ்வுகளில் இவங்கெல்லாம் வந்து சில உணர்வுகளை நம்ம மேலே ஏற்படுத்தி அவங்களுக்கு ஓட்டு போட வைக்கிறாங்க. நம்ம கவனம் வந்து நம்ம பிரச்சனையை பற்றி யோசிக்காமல் வேற பிரச்சனையில் திசை திருப்பதற்காக இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணுறாங்க. ஸோ யார் எந்த உணர்வை ஏற்படுத்தினாலும் அந்த உணர்வுகளை எல்லாம் கைவிட்டுட்டு நமக்கு என்ன தேவையோ அதை முடிவெடுத்து செயல்படுத்தும் போது சுதந்திரமாக வந்து இந்த உலகத்தில் வாழ முடியும். இதே இந்த ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் அரசியல்வாதிகள், வணிக நிறுவனங்கள் இவங்கெல்லாம் வந்து ஒரு மக்களோட மனசில் ஒரு உணர்வுகளெல்லாம் ஏற்படுத்தணும் அப்படின்னா ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ இந்த சமூக வலைதளங்கள்லாம் வீட்டுக்கே, அதாவது நம்ம ஃபோனுக்குள்ளேயே வந்துட்டதுனால இந்த ஒரு உணர்வை ஏற்படுத்துறது ரொம்பவே ஈஸியாக இருக்குது இந்த காலகட்டத்தில். இதை உங்கள் டே டு டே லைஃப்பில் அனலைஸ் பண்ணி பாருங்கள். ஏதாவது ஃபீட்பேக், டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.